தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் 10th ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்க 10th மார்க்கும் வெளியாகியிருக்காம். அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சிவகார்த்திகேயன் அவர்களோட மகளான ஆராதனா அவர்கள் 10th mark இதுதான் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல ஒரு செய்தி ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல ஆராதனா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, லாங்குவேஜ்ல 100க்கு 98 மார்க்கும், இங்கிலீஷ்ல 100க்கு 97 மார்க்கும், மேக்ஸ்ல 100க்கு 90 மார்க்கும், சயின்ஸ்ல 100க்கு 95 மார்க்கும், கடைசியா சோசியல்ல 100க்கு 98 மார்க்கும் எடுத்திருக்காங்களாம். சோ ஆக மொத்தம் 500க்கு 478 மார்க் எடுத்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. சோ இதை பார்த்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, இதுவுமே ரொம்ப சூப்பரான மார்க் தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. மேலும் இப்போ இதை பார்த்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களோட ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் மகளோட 10th மார்க்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.